ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலாம்னா T N E Bல இருந்து ஒரு சில முக்கியமான அப்டேட்லாம் வந்திருக்கு. அதெல்லாம் என்னன்ட்டு ஒன் டே ஒன்னா பார்க்கலாம். மிஸ் பண்ணாம ஸ்கிப் பண்ணாம வீடியோ ஃபுல்லா பாருங்க. ஃபர்ஸ்ட் விஷயம், நீங்க புதுசா இபி கனெக்ஷன் நீங்க அப்ளை பண்றீங்கன்னா இப்போ வரைக்கும் என்ன பண்ணுவீங்க? இபி மீட்டர் வந்து மின்சாரம் வாரியத்திடமிருந்து தான் நீங்க அப்ளை பண்ணி வாங்கி வீட்டில் பொருத்திப்பீங்க. இனிமேல் அப்படி தேவையில்லை. மின்சார வாரியத்திடமிருந்து நீங்க வாங்க தேவையில்ல. நீங்க வந்து வெளியே வாங்கிட்டு இபிக்கு தகவல் கொடுத்தீங்கன்னா போதும், அவங்க ஜஸ்ட் செக் பண்ணி பொருத்திடுவாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க வந்து பழைய இபி மீட்டரை வந்து நீங்க புதுசா மாத்துறதா இருந்தாலும் சரி, நீங்க வெளியே இபி மீட்டரை வாங்கிட்டு நீங்க மின்சார வாரியத்திடம் இன்ஃபார்ம் பண்ணீங்கன்னா அவங்க வந்து பொருத்தி கொடுத்துருவாங்க. ஸோ முக்கியமா எதுக்காக பண்றாங்கன்னா, டான்ஜெட்கோவில் பார்த்தீங்கன்னா சரியான அளவுல மீட்டர் இல்லாததுனால புதிய மீட்டர் பொருத்தத்துக்காகட்டும் இல்ல பழுதடைந்த மீட்டரை மாத்தத்துக்காகட்டும் தாமதம் ஏற்படுதா. அதனால தான் மின்சார வாரியம் இப்ப என்ன அனௌன்ஸ் பண்ணிருக்காங்கன்னா, பொதுமக்கள்லாம் இந்த மெயின் மீட்டர் பார்த்தீங்கன்னா எனர்ஜி மீட்டர், ஸோ அதெல்லாம் வந்து தனியார் நிறுவனத்திடமிருந்து வாங்கிக் கொள்ளலாம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. எந்தெந்த நிறுவனத்திடம் இருந்த மீட்டர்லாம் வாங்குறோம்ட்டு டான்ஜெட்கோ பார்த்தீங்கன்னா அவங்க லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. அவங்க வெப்சைட்ல போய் பாருங்க, செக் பண்ணி பாருங்க. தொழில் நிறுவனங்கள் ஆகட்டும், கடைகள் ஆகட்டும், வீடுகள் ஆகட்டும், எல்லா நுகர்வோருக்கும் பொருந்தும் வகையில மீட்டர் விற்கக்கூடிய நிறுவனத்துடைய பட்டியல்லாம் நம்ம தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இவர்களிடம் இருந்தா மீட்டர் நீங்க வாங்கணும், மின்சார வாரியத்திடம் இருந்து தான் வாங்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது சொல்லிட்டாங்க. ஒன்ஸ் நீங்க வெளியில இருந்து மீட்டர்லாம் வாங்கிட்டீங்கன்னா நீங்க வந்து இபிக்கு தகவல் தெரிவிக்கணும். உங்க மீட்டரை வந்து இன்ஸ்டால் பண்றதுக்காகட்டும், அதுக்கப்புறம் டேம்பர் ப்ரூஃப் செய்யறதுக்காகட்டும் டான்ஜெட்கோவிடம் சமர்ப்பிக்க வேணும்னு சொல்லியிருக்காங்க. மின்சார வாரிய அதிகாரிகள்லாம் யார் வந்து ஃபர்ஸ்ட் வராங்களோ ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் பேசிஸ்ல முன்னுரிமை கொடுப்பாங்களா. இதுக்கு முன்னாடி வரைக்கும் டான்ஜெட்கோ பார்த்தீங்கன்னா மீட்டர்லாம் கொள்முதல் செய்து அதை சோதனை பண்ண அப்புறமா அந்த பிரிவு அலுவலருக்கு வந்து மொத்தமாக அனுப்புவாங்க. இனிமேல் அப்படி கிடையாதுங்க. டான்ஜெட்கோ அங்கீகரித்த நிறுவனத்திடமிருந்து டைரக்டா பொதுமக்களே வாங்க முடியும். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் வந்து இந்த இபி யூனிட் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு மேலே ஃபைவ் ஹண்ட்ரட் யூனிட்டுக்கு மேலே யார் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா யூபிஐ மூலமாக தான் கட்டணம் செலுத்த முடியும். நீங்க டைரக்டாலாம் வந்து ரொக்கமாக பணம் செலுத்த முடியாது அப்படின்னு மின்சார வாரியம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் புதுசாக நீங்கள் இபி கனெக்ஷன் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா அதிகபட்சம் மூன்றே நாட்களில் உங்க இபி கனெக்ஷன் கிடைச்சிரும். புதுசாக கனெக்ஷன் அப்ளை பண்ணுறப்போ அங்கே வந்து கூடுதலாக வந்து மின்சாதங்களான அந்த சிறிய அளவிலான டிரான்ஸ்ஃபார்மர் அமைக்க தேவையில்லாத பட்சத்தில் மூன்றே நாட்களில் பார்த்தீங்கன்னா மின்சாரம் கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. சப்போஸ் அந்த டிரான்ஸ்ஃபார்மர்லாம் அமைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஏழு நாட்கள்ல மின்சாரம் தர வேண்டும்ட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த நடைமுறைகள்லாம் வந்து இந்த வருஷம் தான் அமலுக்கு வந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு விஷயம் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. தயவு செஞ்சு நீங்க டிஎன்இபி பே பண்றதுக்கு வந்து தப்பான லிங்க்ல பே பண்ண வேணாம் சொல்லியிருக்காங்க. உங்க மெசேஜ் மூலமா ஏதாச்சும் லிங்க் அனுப்பி உங்களுக்கு வந்து இவ்வளோ இபி ரீடிங் வந்திருக்கு, இவ்வளோ இபி அமௌண்ட் நீங்க செலுத்தணும், இல்லைனா உங்க வீட்ல பவர் கட் பண்ணிருவாங்க. இது மாதிரி ஏதாவது மெசேஜ் வந்து அதில் லிங்க் எதனா இருந்தா தயவு செஞ்சு அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி எந்த அமௌண்ட்டும் பே பண்ண வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது முழுக்க முழுக்க மோசடியான வேலைன்னு சொல்லியிருக்காங்க. தயவு செஞ்சு நீங்க வந்து எந்த ஒரு லிங்க்கும் கிளிக் பண்ணி பே பண்ணாதீங்க. டைரக்டா வந்து T N E B உடைய அஃபிஷியல் வெப்சைட் போயிட்டு அதில் போய் பே பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா உங்களோட ஜிபே இல்லை பேடிஎம், அமேசான் பேல உங்களுக்கு கன்சூமர் நம்பரை போட்டு அதில் என்ன அமௌண்ட் டிஸ்பிளே ஆகுதோ அது மூலமாக பே பண்ணலாம். பட் நார்மல் மெசேஜில் இல்லை வாட்ஸ்அப் மூலமாக யாராச்சும் லிங்க் அனுப்பி உங்கள் இபி பில் பே பண்ண சொல்லி ஏதாவது கேட்டாங்கன்னா தயவு செஞ்சு அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் தான் வந்து T N E B தரப்புலேருந்து வெளியான முக்கியமான அப்டேட்டு. இந்த பதிவில் நான் கொடுத்த அப்டேட்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பர்களே.